கடைசி பாடல் வந்து சங்க இலக்கிய கீர்த்தனைன்னு ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி பெருமாள் முருகனும் நானும் சேர்ந்து சங்க இலக்கியத்தில் இருக்கிற பாடல்களை கீர்த்தனை வடிவமாக பாட முடியுமான்ற ஒரு கேள்வி. அந்த இலக்கிய பாடல்கள் வந்து அந்த பாடல்கள் வடிவமாக இருக்குது. அது கீர்த்தனையாக அது பாடும்போது சில சிக்கல்கள் வருது. ஏன்னா அது பழைய தமிழ், அந்த காலத்தில் இருக்கிற அமைப்பில் இருக்குது, எப்படி பாடினாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த பாடலை பாடும்போது ஒரு அதோட அமைப்பே வேற. அதில் தாளத்தை நம்ம இன்னைக்கு தாளத்தில் பாடுற மாதிரி அமைப்பு பண்ணுறது ஒரு சில சிக்கல்கள் அது கொண்டு வருது. அதே பாடல்களை கீர்த்தனை வடிவமாக அமைக்கிற ஒரு ப்ராஜெக்டில் பத்து கீர்த்தனை பண்ணோம். இதில் ஒரு கீர்த்தனை கடைசி கீர்த்தனையாக பாடி நான் முடிச்சுக்கிறேன். சில பாடல்கள் ஒரு சங்க இலக்கிய பாடல்கள் எடுத்து பண்ணுறது, சில பாடல்கள் ரெண்டு மூணு பாடல்கள் எடுத்து ஒரு பல்லவி அனுப்பல்லவி சரணம் அமைப்பில் அதை பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாடல்களோட முதல் வரி நம்ம எல்லா தமிழர்களுக்கும் தெரிஞ்ச வரி, நான் சொல்ல வேண்டாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், அந்த பாடல். ராகம் தேஷ், தாளம் ஆதி. யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதில் ஒரு விஷயம் சொல்ல, நிறைய பேர் கேளீர் கேளீர்னு பாடுவீங்க. அது கேளீர் இல்லை, யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதோட மீனிங் ரொம்ப அழகான மீனிங். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா நம்ம ஊருன்றது நம்ம எல்லாருக்கும் சொந்தம், காமன் அப்படின்னு சொல்லுவோம். யாவரும் கேளீர்னா எல்லாரும் சொந்தக்காரங்க, எல்லாரும் ரிலேஷன். இந்த உணர்வு ரொம்ப முக்கியமான ஒரு உணர்வு. இது சங்க இலக்கியத்திலே இருக்கு. யாவரும் கேளீர்னா அது கம்ப்ளீட் மீனிங் மாறுது. யாவரும் கேளீர். இங்க வந்து நான் சொன்ன அந்த நெடில் குரல் பிரச்சனை வரும். நான் அதை வந்து கேளீர் நான் கேளீர் நாங்கள் இழுக்க முடியாது. இதுல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பாடணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் தம்மால் வருவன யாதும் ஊரே யாவரும் கேளிர். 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 நோதலும் தீர்தலும் நாளும் நடப்பன. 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 சாதலும் பாடலும் புதுமை அல்லவே யாதும் ஊரே யாவரும் கேளிர். நோதலும் தீர்தலும் நாளும் நடப்பன. சாதலும் பாடலும் புதுமை அல்லவே யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் தம்மால் வருவன யாதும் ஊரே யாவரும் கேளிர். சீரோடு பெய்த செழுந்துளி சேர்ந்து சீரோடு பெய்த செழுந்துளி சேர்ந்து பேராற்று வெள்ளம் பெருக்கெடுத்தோடுதே. சீரோடு பெய்த செழுந்துளி சேர்ந்து பேராற்று வெள்ளம் பெருக்கெடுத்தோடுதே.
நீரோட்டம் செல்லும் நெடுந்திசை கேட்பவே, நீரோட்டம் செல்லும் நெடுந்திசை கேட்பவே, நீர் மேலே மிதக்கும் தனி புனை கண்டேன். நீரோட்டம் செல்லும் நெடுந்திசை கேட்பவே, நீர் மேலே மிதக்கும் தனி புனை கண்டேன். ஆருயிரின் வாழும் அது போல் என்பர், ஆருயிரின் வாழும் அது போல் என்பர். யாரையும் வியக்க அதையும் இகழ, யாரையும் வியக்க அதையும் இகழ காரணமே இல்லை. யாரையும் வியக்க அதையும் இகழ காரணமே இல்லை. தெப்பமாய் செல்லுமே சீராத முருகுடன் தெப்பமாய் செல்லுமே யாதும் ஊரே. நீரோட்டம் செல்லும் நெடுந்திசை கேட்பவே, நீர் மேல மிதக்கும் தனி புனை கண்ட ஆருயிரின் வாழும் அது போல் என்பர். யாரையும் வியக்க எதையும் இகழ காரணமே இல்லை. தெப்பமாய் செல்லுமே சீராத முருகுடன் தெப்பமாய் செல்லுமே யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் தம்மால் வருவன யாதும் ஊரே யாவரும் கேளிர். தீதும் நன்றும் தீதும் நன்றும் தீதும் நன்றும் தம்மால் வருவன யாதும் ஊரே யாவரும் கேளிர். ஏ .